ஆமா அத்தை, இப்போ சொல்லுங்க நல்லா. அப்போவே இந்த சுள்ளி பேச்சை கேட்காத நீங்கள் கண்டவ கூட கண்டவளெல்லாம் வீட்டுக்குள்ளே விட்டு தா பாருங்க, இன்னைக்கு இடத்த வரைக்கும் அபகரிக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. நான்லாம் என்னத்தை சொல்கிறதோ, நீங்கள் நாங்கள்லாம் சொல்கிறத நீங்கள் யார் தான் கேட்டீங்க? விட்டு அவங்கள அடித்து கே தள்ளியிருப்பா போடுறக்கு அந்த பொம்பளை. ம் என்னத்தை நான் சொல்கிறது? ஊரா விட்டு இடத்துக்கு எப்படி எல்லாம் பேயா பறக்கிறாளுவோ பாரு. ம் கஷ்டப்பட்டு மாமனார் அப்போ சேர்த்து வச்சதை இப்போ எப்படி அலேக்கா தூக்கிக்கிட்டா பாரு. ம் உங்கள் பையனுக்கு போனை போட்டு சொல்லி வரவழைச்சிங்களா இல்லையா? ம் சொல்லி பேச்சு தான் ஒன்று கூட எடுபடாதுங்க. ம் அப்புறம் என்ன தான் பண்ணுறது? பாவம் அவள் மட்டும் தான் அடிச்சுக்கிட்டு கிடக்குறா. தா என் புள்ள பிள்ளைக்கு வேணும் பிள்ளைக்கு வேணும்னு. நீங்கள் எதை இன்றைக்கி தெரிஞ்சதால நீங்கள் அடிச்சுட்டு கிடக்குறீங்க? அப்பலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறா அவள், அந்த பொம்பளைய வீட்டுக்குள்ளே விடாதீங்க, அவங்கக்கிட்ட பேசாதீங்க, அவங்களுக்கு நல்லது கெட்டது செய்யாதீங்க, எது செஞ்சாலும் நமக்கு கெட்டது தான் வந்து நடக்கும், அவள் நல்லவளையே கிடையாதுன்னு அவளும் சொன்னால் நானும் மறைமுகமாக சொல்லி பார்த்தா நீங்கள் கேட்டேலா? ம் ஒன்றும் கேட்க மாட்டீங்க. ம் அப்புறம் அதுவும் இல்லாமல் அந்த இந்த பிள்ளை இருக்கிற சுள்ளி நாத்தனால அவங்க பொண்ணு அது வரும்போதெல்லாம் அவள் வீட்டுக்கு தான் போகுது. அப்புறம் என்ன பண்ணுறது? அது வீட்டில் இருக்கிறவங்களே வீட்டில் இருக்கிறவங்க சொல்கிறத கேட்காத மற்றவங்க சொல்கிறத பேச்சு கேட்டுக்கிட்டு இருந்தால் இந்த இன்றைக்கி இடம் போச்சு, நாளைக்கு வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு கனெக்ஷனாக ஒரு செவுரை எழுப்பி அந்த நம்ம செவுத்துலேயே ஒரு ஓட்டையை போட்டு இது எங்கள் வீடு தான் சொல்லி கனெக்ஷன் பண்ணி இப்போ விட்டுட்டாக்கா என்ன பண்ணுவீங்க? நீங்கள் நடுத்தருவில் தான் நிற்கணும் பாருங்கத்த. ம் இனிமேலாவது சொல்லி பேச்சை கேட்டுக்கிட்டு ம் என்ன சொல்கிறா அவள், எதுக்கு சொல்கிறா, புத்தியாக இருந்து இது பண்ணுங்க. நாங்களாம் என்ன உங்களுக்கு புத்திமதி சொல்கிற அளவுக்கு நாங்களாம் என்ன பெரிய ஆளா நாங்கள்? ம் என்னத்தை நான் சொல்கிறது?
ஆமாம், என்னத்தை சொல்லி என்னத்தை வரப்போகுது பாரு. என்ன பேச்சு பேசுகிறாள, கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசுகிறாவ. ஏ அப்பா, விட்டா நான் தான் அம்பானியோட மருமவன்றுவா. ம் பாரு, அப்படிப்பட்ட பொ பொண்ணுவோலே நல்லா அமைதியாக அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்படாத கொள்ளாத என்ன மாதிரி இருக்கிறாளுவோ. இவ எப்படிப்பட்ட செருக்கின்னு தெரியல. எப்படி வந்து இடத்த இப்போ இடத்த எடுத்து எடுத்துக்கிட்டால என்ன பண்ணுறது? போலீஸுக்கு போனோம்னா நீங்கள் வந்து அதுக்கு வர பணம் கட்டணும். ம் அப்போ சர்வேயரை கூப்பிட்டு ஊட்ட அளக்கணும். எம்மா செலவுல இழுத்து விட்டுப்புட்டா. ம் இவளை என்னதான் பண்ணி தொலைகிறதுன்னு தெரியலையே. ம் ஐயோ கடவுளே, இப்போ பெரிய பிரச்சனையாக போயிடுச்சு. இந்த மனுஷனை வர காணும். ஏத்த சொன்னீங்களா இல்லையா? ம் இன்னும் ஊர் உலகத்தில் ஒருத்தன் ஒருத்தன் ஒரு சென்ட் இடத்த கொடுக்கறதுக்கு கஷ்டப்பட என்ன பேச்சு பேசுகிறானுங்க. இங்கே ஒருத்தி பாதி இடத்துல ஊட்ட கட்டியிருக்கிறான்னு சொன்னால் இன்னுமா கிளம்பி வராத இருக்கிறாரு. அதை நான் சொன்னனே, அவ அவ வந்து என் புருஷனை கைக்குள்ளே போட்டு தானே வச்சிருக்கிறா. அதனால தானே இந்த இந்த ஆளையும் காணமே வீட்டுக்கு. இன்னும் நேரம் இன்னும் பிரச்சனை நடக்குதா, பொண்டாட்டியும் நம்ம ஆத்தாக்காரியும் சண்டை போட்டுக்கிட்டு கிடக்குறாங்களா. போவோம், என்ன ஏதுன்னு பார்ப்போம், போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுப்போம், அவளை அடித்து துரத்த சொல்லுவோம்னு. எந்த மனுஷனாவது இப்படி தான் இருப்பான். இந்த மனுஷன் இப்படி இருக்கிறானா? இருக்க மாட்டான். ஏன்னா அவனை அவன் தான் அவளை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு இவ அவளை கை அவனை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னு எனக்கே ஒன்றும் விளங்கலை. ரொம்ப நாள் சந்தேகம் இன்னைக்கு தீ இன்னைக்கு தீர்ந்து போச்சு. ம் பத்தாயிரத்துக்கு பத்தாது எப்படியெல்லாம் கேட்குறா பார்த்தீங்களா?
ம் நாயை அவுத்து விடுவேன். என்னென்ன பேச்சு? நாயை அவுத்து விடுறதெல்லாம் என்ன? யார் விட்ட இடத்துல இருந்துக்கிட்டு யாருக்கு நாயை ஊத்து அவுத்து விடுறது சொல்லுங்க பார்ப்போம். நீங்களாம் பெரிய மனுஷங்க தான். நான் எது சொன்னாலும் சண்டைக்கு வருது. ம் நான் எது சொன்னாலும் ஏற்றுக்கிறது இல்லை, கஷ்டமாக இருக்கிறது. நான் என்ன பண்ணுறது? ஏதோ முடிஞ்ச அளவுக்கு தான் சொல்லி பார்ப்பேன். அதுக்கு மேலேயும் நம்ம இது பண்ணிக்கிட்டு தெரிய முடியும்.
சாப்பிட்டியா இங்கே ஆரோட்டி பங்கசம் அவ சொல்றட்டு நியாயமல்ல போல இருக்கு. ம் நியாயமாக தானே இருக்கு அவ சொல்றட்டு. என்ன இருந்தாலும் ஊராரோட கம்பா ஊராரோட ஒப்பிடும்போது நம்ம வீட்டில் இருக்கிற ஆளோட வந்து நம்ம மதித்து பழகணும் முட்டி. ம் என்னதான் சண்டையாக இருந்தாலும் சாதியாக இருந்தாலும் ம் நம்ம வீட்டில் இருக்கிறவ முதல்ல என்ன சொல்கிறான்றதை பார்க்கணும் பாரு. ம் என்னத்த நான் சொல்கிறட்டு உனக்கெல்லாம்? ம் உனக்கெல்லாம் புத்தி இல்லை பாருடி பங்கசம். ம் என்னவோ போ, என்னமோ அவ வந்து எப்படியெல்லாம் பேசிட்டு போறா பாரு. அவள் வீட்டு இடத்த மாதிரி, அவள் ஆம்படையான் பிறந்த வீடு மாதிரி என்ன பேச்சு பேசுகிறா. சொல்லி அன்னிலேருந்து தலைப்பாடாக அடிச்சுக்கிட்டு இருந்துக்கிறா. இது சின்ன பிரச்சனை இல்லை, எங்கிட்டாவது வந்து முடிய போடணும். ம் அப்பையும் நீ கேட்காத, நான் வைக்கிட்டு தான் சட்டம் ஒன்று இருந்து விட்டு இந்த வாரம் இடத்த எடுத்துக்கிட்டு விட்டா பாவை கொள்ளையில் போவ. ம் எப்படி பேசுகிறா பாரு. கிட்ட போய் யார் விட்டு இடத்துல வீடு கட்டுறேன்னா என்ன பேச்சு பேசுகிறா அவளா இவ்வளோன்னு. நீ சாவ மாட்டீங்களாட்டி, நீங்கள் நீங்கள் எதுக்குடி நாட்டில் கிடக்குறீங்க? உங்களெல்லாம் சாவடிக்கணும் டி, நீங்களாம் மருமூளை வச்சு ஒழுங்கா படைக்கலடி, அப்படி இப்படி நல்லா என்ன பேச்சு பேசிட்டு அப்போ தெரியுமாட்டி பஞ்சம் வரணும். ம் எட்டி நாங்களாம் உங்களை என்னாடி பண்ணிவிட்டோம் அப்படி என்னமோ நாலு வார்த்தை பேசுவோம். மற்றபடி என்ன திங்கிற சோட்டையாக பிடிச்சி பிடுங்கணும் தட்டில் இருந்து என்னென்ன பண்ணியிருப்போம் நாங்கள். நல்லது கெட்டது புள்ளியோட வளர்க்குறது, அதுக்கு அதுக்கு ஆய் வாரி போடுறது, அதுகளுக்கு நல்லது கெட்டது எடுத்து குளிக்க வைக்கிறது என்னென்ன பண்ணியிருப்போம் நாங்கள். ம் எங்களை போய் அவள் இப்படி பேசிக்கிட்டு போனா வரும் அட்டாடி அட்டா. இன்னும் கொஞ்சம் நேரம் நின்றுனா எங்களுக்கு மூணு பேர் தொடையிலும் நாய் ஒரு கிலோ சட்டை எட்டுருக்கும். போய் தொலை சனி என்னத்தை இவகிட்ட பேசணும்னு நாங்கள் கிளம்பி வந்துட்டோம் தெரியுமா? அந்த மாதிரி பேசிட்டு போகிறா அந்த எடுபட்ட சிரிக்கி. ம் அவள் மாமியார் தான் நாங்களும் வலை போட்டு தேடிக்கிட்டு கிடக்குறோம். கெங்கட்டான் போய் ஒளிஞ்சால தெரியல அந்த கிறுக்கு கண்டாரோட்டி. ஆமாம் அக்கா, இதுங்க இந்த நேரத்தில் சொல்கிறத வந்து நீங்கள் எதுவும் பெருசாக இது பண்ணிட்டு கிடக்காதீங்க. எல்லாம் ஒருத்தி பக்கத்து வீட்டுக்காரி திட்ட போது தான் இதுகளுக்கு சொரணை வரும். ம் நல்லவளுக மாதிரி பேசுவாளுக, அப்புறம் வீட்டுக்கு இழுத்துட்டு போய் நார் அடிப்பாளுக நம்மளை. ம் இவளுகளை பற்றி தெரியாதா இருக்குது. என் மாமி எப்படி உட்காந்துருக்கா அப்புறம் என் மாமியாரையாவது அந்த நாய் பிடுங்கிருக்க கூடாது. ம் பிடுங்கிருந்தா இன்னும் ஒரு வருஷமோ ரெண்டு வருஷத்துலேயே மண்டையை போட்டிருக்கும். நாங்கள் டாலரேட்டாக இருந்திருப்போம். மூஞ்சி மொசரைய பாரு மொசரைய. ம் நல்லா வருது வாயில். உன் மாமியாரை ஒரு பக்கம் எடுத்துக்கலாம், பங்க ப பங்கஜாத்தையே ஒரு மாமியார் ஒரு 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 இதில் எடுத்துக்கலாம். ஆனால் என் மாமியாருக்கு பாரு, எப்பா குச்சி கொளுத்தி கொச்சி கொளுத்தி எப்பா பாரு இப்படி தான்க்கா பண்ணிக்கிட்டு திரியும். அது என்னமோ எனக்கு நல்லா பிடுங்கிருக்கும்னு நான் நினச்சி வேண்டிக்கிட்டு தானே வந்தக்கு வேண்டாத தெய்வத்தெல்லாம். ஆனால் இங்கே வந்து பார்த்தா ஒன்றுத்தையும் முடுங்கலை. ம் ஆனால் நல்லா உரைக்கிற மாதிரி தான் கேட்டுருக்குற அந்த பொம்பளையும். நல்லா கேட்டதில் இப்போ இப்பயாவது உரைச்சி நம்ம மூணு பேர் பேச்சு நம்ம மாமியாளுக்கு கேட்டாளுங்கன்னா நல்லா இருக்கும் குடும்பம். ஆனால் இவளுக்கு அப்படி இருக்க மாட்டாளுக. நான் நான் வர வர மாமியார் கழுத போல ஆனாங்கன்ன கதையா இந்த பொம்பளைங்க என்ன தெரியுமா பண்ணும், நாலு நாளைக்கு நான் மா மருமகள் அப்படி வச்சிருந்தேன் இப்படி வச்சிருந்தேன், அப்புறமா நம்மளை தூக்கி கீழே போட்டுவிட்டு அவளை ஊரில் எவ என்னென்ன சொல்லி கொடுக்குறாளோ அது மாதிரி கேட்டு வந்து நம்மளை கொடுமைப்படுத்த தான் இதுகளுக்கு வேலையே. இதெல்லாம் நம்பாதீங்கக்கா. எக்கா சொல்லி அக்கா உனக்கு சொல்கிறேன், நீ தனிப்பட்ட முறையில் நீ நின்று அந்த பொம்பளை கூட போராடு. நாளைக்கே உங்களுக்கு ஒரு கார் வாங்கி தரேன், இடம் வீடு கட்டினதுக்கு பதிலாக பணம் கொடுத்துட்றேன்னு சொன்னான்னா இது நாக்கை ஆட்டிக்கிட்டு நாய் கணக்கில் ம் போய் பணத்தை வாங்கிட்டு அவகிட்ட இழையிறது குழையிற வேலையெல்லாம் பார்த்துக்குவோம். மாமியார் அக்கா நீ புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்க.
ஆடா ஆமாம் அக்கா, இவ சொல்கிறதும் கரெக்டு தான். இதுகளெல்லாம் நம்பவே கூடாது. என்னமோ நம்ம கூட நல்லா பேசுகிற வரைக்கும் நம்மளும் நல்லா பேசிக்கிட்டு இது பேச்சையும் கேட்கக்கூடாது பாரு. இதுகளுக்கு சலுவு ப- பண்ணி நம்ம கேட்க வந்து கேட்கணும்னு வச்சுக்கா, அப்புறம் நல்ல மாரியே நடித்து ஊருக்குள்ளே போயிட்டு நல்ல பேர் வாங்கிக்கிட்டு நம்மளை கேலியாக கிட்ட தள்ளுங்க. நம்மளை என்ன கொஞ்ச நாள் நல்லா வச்சுருக்குங்க, அப்புறம் நான் திரும்பவும் பழைய குருடி கதவை திரடின்ற கணக்கில் மு வேதாளம் முருங்கை மரத்தில் ஏறின மாதிரி போடும். ம் இதுகிட்ட கொஞ்சம் பார்த்து பக்குவமாக ஒதுங்கியே இருக்கணும் பாரு. என் மாமியெல்லாம் ஏன் சாமி வந்ததுலேருந்து என்னென்ன டார்ச்சர் தெரியுமா என்ன பண்ணுச்சு. எனக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசே அடையில. அதெல்லாம் நினச்சி பார்க்கக்குள்ள என்னமோ அது வீட்டு சண்டை வீட்டோட இருக்கட்டும். இப்போ இவ பணம் கொடுத்தா இந்த பணத்தை வாங்கலாமா, இல்லை இந்த வீட்டை இடிக்கிற வரைக்கும் நம்ம உட்காந்து வேடிக்கை பார்க்கலாமா? ஏக்கா சொல்லு பார்ப்போம். ஒன்றுக்கு பத்து வீடு கட்டிருக்கிறாள், இங்கே எதுக்கு நம்ம நமக்கு நமக்கு நாலாமைக்காலு என் பிள்ளைக்கு ரெண்டு புள்ள பிறந்து அந்த பிள்ளைக்கு சொத்து பத்து வேணும், இடம் வேணும், இடத்துல நான் வீடு கட்டணும்னு நினச்சிக்கிட்டு இருந்ததுன்னா என் பேர பிள்ளைக்கு நான் என்ன பண்ணுவேன்? அதனால் நான் ஒன்று முடிவு எடுத்துருக்கிறேன் பாரு. அவள் வீட்டை இடிக்கட்டும், இடிச்சிட்டு என் வீட்டு இடத்த எனக்கு ஒதுங்கி தரட்டும், அப்போ தான் சரிப்பட்டு வரும். இந்த பணம் வாங்குறது பரிசு கொடுக்குறான்னு அதை வாங்குறதெல்லாம் வச்சுக்க வச்சுக்கிற வளைச்சிக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நானே. ம் சரியான பொம்பளை பாரு, சரியான பொம்பளை. நம்மளும் தான் இத்தனை வருஷம் இந்த ஊரில் கட்டிக்கிட்டு குப்பை கொட்டிக்கிட்டு இருக்கிறோம் பாரு. நமக்கு திறமை இருக்கா? நம்ம புருஷனெல்லாம் ஊரில் இருக்கிற செருக்கிகளுக்கு கொண்டு போய் பணத்தை கொட்டுறானுவோம். இங்கே இருக்கிறவ புருஷனை எப்படி தான் கைக்குள்ளே போட்டு வச்சிருக்கிறாளோ தெரியலை. பத்து வீடு கட்டிட்டா, பத்து வீடு. இவளை இனியெல்லாம் வீடு கட்டுறதுக்கு விட்டோம்னு வச்சுக்க, அவளை தான் இவ பட்டில இவ கட்டி விட்டுக்கிட்டே போவா. ஊர் ஃபுல்லாக கட்டி விட்டு இந்த ஊரில் ஒரு ஒரு இந்த ஊரில் இருக்கிற வீட்டுக்கு அத்தனை பிள்ளையும் பெற்று போட்டு இந்த ஊரே இவளாக தான் இருக்கும். ம் இதெல்லாம் நம்ம விடக்கூடாது அக்கா, நீ வேலையை பாரு. ம் என்ன இந்த மனுஷன் வரட்டும், அது வரைக்கும் என்ன பண்ணுறதுன்னு ஒரு முடிவு பண்ணுவோம்.
சரி சரி அது கிடக்கட்டும். ம் ஏன் அக்கா உங்கள் மூணு பேரைத்தான் கேட்குறேன். ம் இங்கே நடந்த கதையை அத்து கட்டில யார் முனியம்மாவுக்கும் ஆராய்க்கும் சொன்னது? நாங்கள் வர்ற வழியில் அம்மா பேச்சு பேசிக்கிறாளோ, ஊர் ஃபுல்லாக பேசிக்கிறாளோ. ம் என்னம்மா இந்த எல்லம்மா மருமவன் நாயை அவுத்தே விட்டுட்டாலாம். உன் மூணு மாமியார்களுக்கும் நாய் கடிச்சு எல்லாம் ரத்தம் ஒழுவி கிடக்கிறாளுவோ மயக்க வெள்ளத்தில். ம் என்னென்ன ஒரு ரூபாய்க்கு வழி இல்லாதவ எப்படி இருக்கிறா, அப்படி பாரு இப்படி பாருன்னு இவ எல்லாமே மருமவ உங்களை கேட்டதாகவும், நீங்கள் ஐயோ சாமி இனிமேல் உங்கள் பக்கம் நாங்கள் வரமாட்டோம், எங்களை விட்டுடுங்க, எங்கள் உயிர் தான் முக்கியம்னு ஒடியாந்ததாகவும் ஊர் ஃபுல்லாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்களே, என்னதான் அது கதை? ம் இங்கே வந்து பார்த்தா இப்படிப்பட்ட கதை நடக்குது, அங்கே போய் பார்த்தா அப்படிப்பட்ட கதை பேசுகிறாளுவோ. என்ன அத்தை வர்றதுக்குள்ளே இம்மா சட்டு சுருக்கில் இம்மா வேகமாக வரவிருக்குது கதைவ. ம் எந்த எடுபட்டவ தான் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாளோன்னு தெரியல. சொல்லங்காட்டிலையும் முன்னாடி அஞ்சம்மா அம்புசம் அத்தை தான் வந்து ஏதாவது பண்ணி இந்த மாதிரி எல்லார்கிட்டையும் சொல்லி விட்ருப்பாங்கன்னு நான் நினச்சி திட்டம் போட்டுட்டு இருந்திருக்கேன், சண்டையும் போட்டிருக்கேன் இதனால். ஆனால் அவங்களே இங்கே தான் இருக்கிறாங்க. யார் அம்மா சீக்கிரம் அம்மா சீக்கிரத்தில் இத்தனை நீ இத்தனை பேருக்கும் சொல்லி கதை ஊரே கதை கட்டி பேசிக்கிட்டு இங்கே வர்றதுக்கு நிற்கிறாளவோ எல்லா கிழவிகளும் சேர்ந்துக்கிட்டு என்னதான் இருந்துச்சு? யார் வந்தது நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது?
ம் என்னடி இப்படி பரவி போச்சு? நீங்கள் இதை என்னதான் வாயில் சும்மா வச்சுருந்தீங்களே? அவன் நாயை அவுத்து விட்டுதுன்னா அவன் நாயை வெட்டுறதுல எங்கெல்லாம் என்னென்ன காலை வெட்டிவிடுவோம், கையை வெட்டிடுவோம், காலை வெட்டி அடுப்பில் வச்சு வெந்நீர் வச்சிருவோம்லாம் கேள்வி கேட்குறீங்களா அத்தை? இப்போ இதெல்லாம் செய்ய வேண்டித்தானே இந்த நாயை? பேசுறீங்க பேச்சு. நாயை ஏன் செய்யணும்? நாய் வாயில்லாத சீவன். அவள் சொன்னால அவளை பண்ணி பண்ண வேண்டித்தானே நீங்கள்? அதான் ஊருக்குள்ளே தான் வாயெல்லாம், வீட்டுக்குள்ளே வந்தாக்கா அப்படியே கம்முன்னு எங்களை இப்போ போட்டு சித்திரவதை தான் பண்ணுறது. ஊருக்குள்ளே போனாலே அமைதியாக க நல்லவங்க நல்லவங்கன்னு சொல்லணுன்றதுக்காக நீங்கள் இப்படி ஊருக்குள்ளே அசிங்கப்பட்டுக்கிட்டு வீட்டில் வந்து எங்களை வேகமாக திட்டிகிட்டு கிடக்குறீங்கன்னு நினைக்கிறேன் நான். என்னத்த சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்று வளங்களாட்டி வளங்களை எனக்கு வர்ற ஆத்தத்துக்கு ஒரு கட்டி எடுத்துகிட்டு போய் அவன் மைத்தை பிடிச்சி அறுத்து முக்குட்டில் போட்டு மந்திரம் பண்ணி சாவடிக்கலாம்னு வருது பாரு எனக்கு கோவம். ம் எவ தான் இந்த வேலையை பார்த்தான்னு தெரியல. செத்த நேரத்தில் இவ்வளோ கிட்ட பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் எவ்வளோக்கு போனை போட்டு வச்சுட்டாளா, இல்லை எவ வந்தா எவ போனா எவ பார்த்தா எவ சொன்னான்னு தெரியலையா டீ? ம் என்னடி இது பெரிய தலைவலியாக இருக்கும். தலைவலி வீட்டுக்குள்ளே நின்றுக்கிட்டு நம்ம பேசுறதுக்கு முடியல, வெளியில் போய் நின்றுக்கிட்டு ஒரு சின்ன கதை பேசினாலும் பெருசாக வெடிக்குது. என்னடி ஒரு நிம்மதியில்லாத வாழ்க்கை வாழ வேண்டியதாக இருக்குது இந்த ஊரில். யா அத்தா சீக்கிரம் இந்த ஊரை விட்டு காலி பண்ணிட்டு என் மவனை வேறு ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபர் வேணா வாங்கிட்டு போயிடலாமான்னு ஒரு வெறியில. ம் இத்தனை வருஷம் ஐம்பது அறுபது வருஷம் இந்த ஊரில் வாழ்ந்து கட்டி காப்பாற்றி இருக்கிறோம். என்னைக்கு வந்த மருமவை எவ்வளோ ஒருத்தி எவ்வளோ வீட்டுக்கு வந்த மருமவை வந்து இங்கே வந்து நின்றுக்கிட்டு இந்த இடத்துல கூட கட்டி போட்டு என்ன மாதிரி சின்ன பட்டி சிறு சீலை பெண்ணு பிடிச்சி சிரிப்பாக சிரிக்க வைக்கிறாள். அவளை என்ன பண்ணுறது? என்ன கடவுளை உனக்கு கண்ணே இல்லையா? அவளை மா மண்ணால் மண்ணு வாரிக்கிட்டு போகிறதுக்கு. ம் எப்படி பண்ணுறா பாருப்பா. ம் என்ன எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு இந்த எடுபட்ட பயலை வர காணும். போனை பண்ணுறேன் பண்ணுறேன் அடிக்கிறேன் அடிக்கிறேன் அதே மாதிரி தான் அடிக்கிறேன். ஒரு போனை எடுத்து என்ன ஏம்மா எதுக்கு இத்தனை போனை பண்ணுறேன்னு கேட்டான் அந்த எடுபட்ட பையன். ம் நான் வளர்த்தது தான் சரியில்லை, இனி அவளை சொல்லி பிரயோஜனம் இல்லை. நான் வளர்த்தது சரியில்லைன்னு நான் தான் என் தள்ள அடிச்சுக்கணும் பாரு நல்லா உச்ச நிலையில பார்த்து. ம் எடுபட்ட பையன் என்ன செத்துக்கிட்டு போட்டாளா? எதுக்கு இத்தனை போன் வருது இவ போன்லேருந்து? நம்ம ஆத்தாக்காரி செத்தாலாம் பொண்டாட்டி செத்துட்டா? இன்னும் ஒரு போனை எடுத்து என்ன ஒரு அவசரமாக இருக்குமோ ஏழை என்ன ஒன்று போ எடுத்தானா அந்த எடுபட்ட பையன்? ம் சொல்லங்காட்டிலையும் இருக்கட்டும், வரட்டும், இன்னைக்கு வரட்டும். அவனை பிடிச்சி என்ன நான் கேட்கறக்கு நாண்டுகிட்டல சாவர மாதிரி பா பேசுகிறேன் இரு. ம் என்னடி இது எனக்கு வர்ற கோவத்துக்கு எனக்கு என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல பார். இங்கே நடந்த கதையை அடுக்கட்டில் ஊருக்குள்ளே போய் சொல்லியிருக்கிறா, எந்த எடுபட்டவா சொல்லியிருக்கிறாருன்னு தெரியலையே. ம் ஏட்டி எவ சொன்னாலும் பாடையில் போ. ம் ம் எடுபட்டவ சிரிக்கும் அவ சிரிக்கி. ம் என்னடி இது பத்து ஆம்பளை கட்டிக்கிட்ட அளவு படுக்க, அதான் பத்து இடத்துல நிற்கிற அளவு இருக்கு. பத்து ஆம்பளை நிற்க வச்சு பேசுகிற அளவு படுக்கு. எனக்கு ஒன்றும் புரியலட்டி. ம் எப்படி இந்த கதை போச்சே தெரியலையே. அதுவும் ஐயோ என் ஓப்படியாக இருக்கிறாள முனியம்மா, அவள் வாய்க்குள்ளே போயிட்டேனா நானும் இனி வெளியிலேயே வர முடியாது விட்டா. ம் என்னதான் கழுவி காட்ட எப்படியெல்லாம் கழுவி காப்பா தெரியுமா? அவ அவகிட்ட போய் சொல்லியிருக்கிறாளோல.